சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய செய்தியை தான் நான் உன்னிடம் சொல்ல வந்தேன். உன் துணை அப்படி என்ன கேட்டார் என்று தெரிந்து கொள் குழந்தையே. பிரிந்து இத்தனை காலம் ஆகியும் உன் துணை ஒரு முறை கூட உன்னை வந்து எப்படி இருக்கிறாய் என்று நலம் விசாரிக்கவில்லை என்று நீ வேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். என் மீது அன்பும் பாசமும் இருக்கிறதா என்று வேதனையோடு காத்திருக்கிறாய். இந்த நேரத்தில் உன் துணை என்னிடம் என்ன கேட்டார் தெரியுமா? அதை கேட்டதும் நான் அதிர்ச்சியாகிவிட்டேன். ஏன் இப்படி கேட்கிறார் என்று நானும் அதை பார்க்கச் சென்றேன். அதை பற்றிய விவரங்கள் உன்னிடம் கூறுகிறேன், பொறுமையாக கேள். உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் தான் நீ வேதனை அடைந்தாய். யாரோ ஒருவர் வந்து உன் துணையை சொல்வதை கேட்டுக்கொண்டு அவர் இப்படி இருக்கிறாரா, அவர் அப்படி இருக்கிறாரா என்று தெரிந்து கொள்வாய். ஆனால் உண்மையாகவே உன் துணை எப்படி இருக்கிறார் என்று அவரை பார்த்தோ இல்லை அவர் சொல்லியோ நீ கேட்கவில்லை. யாருடைய பேச்சையும் நீ நம்பாதே. ஒன்று இருக்க இன்னொன்றை சொல்வார்கள். இதனால் உன் குடும்பத்தில் தான் பிரச்சனைகளை அதிகமாகும். இந்த நேரத்தில் தான் உன் துணை என்னை வந்து சந்தித்து என்னிடம் வேண்டி கேட்டுக்கொண்டார். என்ன தெரியுமா கேட்டார்? சாயப்பா, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். என் துணையை பிரிந்து இத்தனை காலங்கள் ஆகிவிட்டது. ஒரு முறை கூட நான் சென்று எப்படி இருக்கிறாய் என்று நான் கேட்கவில்லை. எத்தனை வேதனையோடு இருப்பார் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் என்னால் போய் பார்க்க முடியவில்லை. அந்த ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேன் என்பதை நீங்களும் அறிவீர்கள். சாயப்பா, என்னை மன்னித்து விடுங்கள். மனதார என்னை மன்னித்து விட்டு நான் கேட்கும் இந்த பிரார்த்தனையை எனக்கு நடத்தி கொடுங்கள் என்று அவர் பிரார்த்தனை வைத்தார். அவரது கோரிக்கைகளை கேட்கும் போது என் கண்கள் கலங்கிவிட்டது. என் துணை என்னால் எந்த வேதனையும் பட வேண்டாம் சாயப்பா, என்னால் வேதனை அனுபவித்தது போதும். ஏனென்றால் இனிமேலும் என்னால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் துணைக்கு கொடுக்க முடியாது என்று நான் நம்புகிறேன். என்னால் முடிந்தாலும் என்னுடன் இருப்பவர்கள் விடமாட்டார்கள் சாயப்பா. அதனால் என்னை மன்னித்துவிட்டு என் துணைக்கு வேறு ஒரு நல்ல உறவை இணைத்து தாருங்கள். என் துணை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இனியும் என்னை நம்பி அவர் மோசம் போக வேண்டாம் சாயப்பா என்று கதறி அழுதார். அதை கேட்கும் பொழுது என் மனம் கரைந்து விட்டது. இப்படி வேதனையோடு கோரிக்கைகளை என்னிடம் வைத்து விட்டார். இப்பொழுது நான் அவரது இல்லத்திற்கு செல்லப் போகிறேன். அங்கு என்ன நடக்கின்றது என்று பார்த்துவிட்டு வந்து என் குழந்தையிடம் நான் சொல்கின்றேன், நீ வேதனைப்படாதே. இந்த அளவிற்கு உன் துணையின் மனதில் நீ இருக்கிறாய் என்று பெருமைப்படு. உன் துணை இன்றும் உன் நினைவில் தான் இருக்கிறார் என்று சந்தோஷப்படு. அவர்கள் இல்லம் சென்று என்ன நடக்கின்றது என்று பார்த்து விட்டு வா. நான் உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்லது செய்கிறேன். உன்னை அவர் விட்டு விட மாட்டார். அவரது குடும்ப சூழ்நிலையை பார்த்து நான் உனக்கு நல்ல ஒரு செய்தியை சொல்கின்றேன். கவலைப்படாமல் இரு. உன் துணை உனக்குத்தான். அது யாராலும் பிரிக்கவும் தடுக்கவும் முடியாது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.